நீலகிரி, பந்தலூர், கூடலூர் அப்படின்னு எந்த இடத்த எடுத்துக்கிட்டாலும் சின்ன சின்ன அளவில் டீ க்ரோயர்ஸ் இருக்கிறாங்க. தேயிலை விவசாயம் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பச்சை தேயிலைக்கு என்றைக்குமே இங்கே தன் நல்ல விலை கிடைச்சது இல்லை. ரொம்ப சிரமமான காரியமாக அது இருக்குது. இப்போது அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா கொள்முதல் விலை வந்து பதிமூணு ரூபான்னு நினைக்கிறேன். இருபத்தி மூணில் அது வந்து பதினேழு ரூபாய் எழுபத்தஞ்சு காசு ஆச்சு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க வந்து தோட்ட தொழிலாளிக்கு ப சம்பளம் போடுவாங்களா, இல்லை தோட்டத்தை பராமரிப்பாங்களா? இதில் வேற என்னன்னாக்கா, நான் மழையெல்லாம் நின்றுட்டு அப்படின்னு நம்ம நினைக்கும், வெயில் நல்லா சூப்பராக இருக்குது அப்படின்னு அடிக்கணும்னு வேண்டிட்டு இருக்கும்போது மழை வந்து கெடுத்துரும், பனிமூட்டம் வந்து கெடுத்துரும். அப்போ விளைச்சல் அருகிரும். அதை வச்சுட்டு என்ன பண்ண முடியும் அந்த ஜனங்க? இப்போ அந்த இப்போ ஏழு ஆண்டுகளாக பசுந்தாள் விலை தேக்க நிலையில இருக்கு, உற்பத்தி செலவு கூடி இருக்கு. ஆனா குறைந்தபட்ச ஆதரவு விலைக்காக அவங்க இன்னைக்கும் போராடிட்டு இருக்காங்க. நாட்டுல மொத்த உற்பத்தி இருக்கு இல்லையா தேயிலை, அதுல ஐம்பது சதவிகிதத்துக்கும் மேலாக உற்பத்தி பண்றவங்க இந்த சிறு குறு தேயிலை உற்பத்தியாளர்கள் தான். இவங்களை பத்தி மேலும் நம்ம டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் நாளைக்கு.